ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்துற பேருந்தை மாத்திட்டு வேற வாகனத்தை பயன்படுத்த முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த பிரச்சார பேருந்துல என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படிங்கறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். தவெக தலைவர் விஜய் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கிற தமிழக சட்டசபை தேர்தலை குறி வச்சு கட்சியை தொடங்கியிருக்காரு. இந்த நிலையில அவர் தமிழகம் முழுசுமே சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தாரு. அதுபடி அவர் பயணம் செய்யறதுக்கு ஏதுவா கேரவன் மாதிரியான எல்லா வசதிகளுமே கொண்ட பேருந்து ஒண்ணு தயார் செய்யப்பட்டுச்சு. இந்த பேருந்துல ஓய்வறை, மீட்டிங் நடத்தும் அறை, கழிப்பறை, உணவருந்தும் கூடம், சோஃபா, படுக்கை அறை அப்படின்னு கேரவன்ல இருக்கிறது மாதிரியே ஏராளமான வசதிகள் இருந்துச்சு. அதே மாதிரியே பேருந்தை சுத்தியுமே நவீன ரக சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டிருந்துச்சு. அந்த பேருந்தை சுத்தி விஜய் படத்தோட அவருடைய கட்சியினுடைய கொள்கை தலைவர்களான பெரியார், அம்பேத்கர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், காமராஜர் இவங்களுடைய படங்களும் எம்ஜிஆர், அறிஞர் அண்ணா அவர்களுடைய படங்களும் இடம்பெற்றிருந்துச்சு. அதே மாதிரியே உங்கள் விஜய் நான் வர்றேன் அப்படிங்கிற வாசகங்களும் எழுதப்பட்டிருந்துச்சு. பேருந்தின் நிறம் மஞ்சள் சிவப்பு நிறத்துல இருந்துச்சு. இந்த நிலையில மாசா இருந்த இந்த பேருந்துலதான் தவெக தலைவர் விஜய் பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுத்து வைக்கிறாரு. அவர் பயன்படுத்துற பிரச்சார வாகனம் பச்சை நிறத்துல இருந்துச்சு. இதைத்தான் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒருத்தர் பச்சை பஸ்ல போறாரு, இன்னொருத்தர் மஞ்ச பஸ்ல போறாரு, ஆனா கடைசியில ஜெயிக்க போவது பிங்க் நிற பேருந்து தான் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் தன்னுடைய பிரச்சார பேருந்துல கரூர் வேலுச்சாமிபுரத்துல பிரச்சாரம் செஞ்சப்போ கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியாயிட்டாங்க. இந்த கூட்ட நெரிசலுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலுமே விஜய் அவர்களுடைய நீளமான பேருந்து மக்கள் கூட்டத்துல புகுந்ததுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அகலமான நீளமான கேரவன் வாகனம் குறுகின சாலையை அடைச்சுக்கிட்டனாலதான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு தமிழக அரசின் செய்தி தொடர்பாளர் அமுதா ஐஏஎஸ் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் கரூர் சம்பவத்தால மறு அறிவிப்பு வர்ற வரைக்கும் பிரச்சாரங்களுக்கு ஏற்பாடு செய்ய வேணாம் அப்படின்னு தவெக தலைமை நிர்வாகிகளுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில பிரச்சனைகள் சரியாகி மறுபடியும் பிரச்சாரத்துக்கு போகும்போது பேருந்துக்கு பதிலா டெம்போ டிராவலர் வாகனத்துல பயணிக்க விஜய் அவர்கள் முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதனாலேயே ஆயுத பூஜையான நேத்துக்கு முந்தைய தினம் டெம்போ டிராவலர் வாகனத்துக்கும் விஜய் பயன்படுத்தின பேருந்துக்கும் சென்னை பனையூர் அலுவலகத்துல பூஜையும் போடப்பட்டுச்சு. அதனாலேயே இனி விஜய் அவர்கள் டெம்போ டிராவலர்ல பிரச்சாரம் பயணம் செய்வாரு, இத சொல்லியே பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரியே விஜய்க்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் டிவிகே அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.